வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உலக அழகி போட்டியில் வரலாற்றில் முதன்முறையாக இறுதிச் சுற்றுக்கு தெரிவான இலங்கை பெண் தொடர்பில் தகவல். தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. வேகமாக பரவும் டெங்கு சிக்குன்குன்யா தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். பிள்ளையானின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானம். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நபர் மார்பில் தன்னைத்தானே குத்திக்கொண்டு உயிரிழப்பு. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. இலங்கை சிறைச்சாலையில் மனித உரிமைகள் மறுக்கப்படுவதாக சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிரித்தானிய பெண் குற்றச்சாட்டு. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் கல்வி கற்பதற்கு தடை விதிப்பு. இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெற்று வரும் எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இலங்கையின் அனுதி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நூற்று ஏழு அழகிகளில் இருந்து இறுதி இருபது பேருக்குள் இலங்கையைச் சேர்ந்த அனுதி குணசேகர தகுதி பெற்றுள்ளார். இவர் இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஒசியானியா பிராந்தியத்தின் முதல் ஐந்து பேருக்குள் தேர்வாகியுள்ளார். இவருடன் இச்சுற்றில் ஆசிய மற்றும் ஒசியானியா பிராந்தியத்தில் இருந்து தாய்லாந்து, துருக்கி, லெபனான் மற்றும் ஜப்பான் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே அனுதியின் இந்த முன்னேற்றம் உலக அழகி போட்டியில் இலங்கைக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணமாக கருதப்படுகின்றது. எழுபத்தி நான்கு ஆண்டுகால உலக அழகி போட்டி வரலாற்றில் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவில் இறுதிச் சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இலங்கை போட்டியாளராக அனுதி இடம் பிடித்துள்ளார். அனுதியின் மற்றுமொரு தனித்துவமான வெற்றியாக இம்முறை உலக அழகி போட்டியில் இதுவரை நடைபெற்ற இரண்டு போட்டி பிரிவுகளிலும் இறுதிச் சுற்றுக்கு வந்த ஆசியாவின் ஒரே போட்டியாளர் இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அனுதி பங்கேற்கும் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவின் இறுதி இருபது பேர் பங்கேற்கும் போட்டி இன்று நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரத்தில் பிறந்த இருபத்தி ஐந்து வயதான அனுதி களனி பல்கலைக்கழகத்தின் சர்வதேச உறவுகளில் பட்டம் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கந்தலாய் பகுதியில் இரண்டு நபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இத்தாக்குதல் சம்பவம் நேற்று பகல் சன நெரிசல் அதிகம் காணப்படும் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இரண்டு நபர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தனிப்பட்ட பிரச்சினையே இவ்வாறு கூரிய ஆயுத தாக்குதலாக மாறியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்தாக்குதலில் படுகாயமடைந்த நபருக்கு இருபத்தி ஐந்து தையல்கள் போடப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை ஹாவ்லாக் சிட்டி அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பெண் ஒருவரிடம் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்டது. இது தொடர்பாக கைதான இரண்டு பெண்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இத்துப்பாக்கி அனுராதபுரத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் ஒருவருக்கு சொந்தமானது என்பது கண்டறியப்பட்டது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட நிலையில் இன்று பம்பலப்பட்டி பகுதியில் வைத்து துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் இறக்குமதி தடை நீக்கப்பட்டதிலிருந்து இதுவரை இருநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான வாகனங்கள் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அத்துடன் நானூற்று ஐம்பது மில்லியன் டாலருக்கான கடனுறுதி கடிதம் விநியோகிக்கப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வாகன இறக்குமதிக்கு ஒரு பில்லியன் டாலரை ஒதுக்குவதாக அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன்குன்யா நோய்கள் பரவும் ஆபத்து அதிகரித்துள்ளதாக சுகாதார தரப்பினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் இளம் பிள்ளைகள் நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா மழையுடனான வானிலையினால் ஆபத்தான நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். காய்ச்சல், கடுமையான மூட்டுவலி, சில சந்தர்ப்பங்களில் மூக்கில் கருப்பு புள்ளிகள் தென்படல் போன்ற ஆரம்ப அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெற வேண்டும் எனவும் வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கடத்தல் வழக்கில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் இருக்கும் பிள்ளையான் என்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் ஏப்ரல் பன்னிரண்டாம் தேதி முதல் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தாம் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டதன் ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் உயர் நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதியரசர்களான மஹிந்த சமயவர்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் பதினேழாம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்தது. பொலனறுவை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நோயாளி ஒருவர் தன்னைத்தானே குத்தி தனது உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ஐம்பத்தி ஐந்து வயதுடைய நபர் மாத்தளையில் இருந்து வந்து கடந்த பதினெட்டாம் தேதி வைத்தியசாலையின் பதினெட்டாவது வார்டில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இவர் மூச்சு திணறல் மற்றும் சிறுநீரக நோய்க்கு சிகிச்சை பெறுவதற்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பொலனறுவை வைத்தியசாலையின் இருபத்தி மூன்றாவது வார்டில் ஐந்து நாட்கள் சிகிச்சை பெற்று வந்த இந்நோயாளி நேற்று பிற்பகல் சிறிய கத்தியினால் தனது மார்பு பகுதியை காயப்படுத்தி தனது உயிரை தானே மாய்த்து கொண்டுள்ளார். நோயின் காரணமாக ஏற்பட்ட வலியை தாங்க முடியாமல் இவர் தவறான முடிவெடுத்திருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாடாளுமன்றத்தின் பொது ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் சுமார் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளதாக அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. தங்களுக்கான பல கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டுள்ள சூழலில் உணவுச் செலவுகளை ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய அளவில் அதிகரிப்பது நியாயமற்றது என நாடாளுமன்ற பொது ஊழியர்கள் அறிவித்துள்ளனர். நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான மாதாந்த உணவு கட்டணம் இதுவரை ஆயிரம் ரூபாவாக காணப்பட்ட நிலையில் நாடாளுமன்ற அவைக்குழு எடுத்த தீர்மானத்தின்படி பொது ஊழியர்களின் மாதாந்த உணவு கட்டணம் மூவாயிரத்து அறுநூறு ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் தான் ஒருபோதும் எந்தவொரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுப்பு தெரிவித்துள்ளார். நாட்டில் நல்லுறவை கட்டியெழுப்புவதற்கு தாம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரம் இதுவெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் ஒழுங்கு பிரச்சினை ஒன்றை குறிப்பிட்டு உரையாற்றும் போது அமைச்சர் சந்திரசேகர் இதனை தெரிவித்துள்ளார். தான் சபையில் இல்லாத சந்தர்ப்பத்தில் ஹர்ஷன ராஜகருணா நாடாளுமன்ற உறுப்பினர் தவறான கூற்றொன்றை கூறியதாக தெரிவித்துள்ள சந்திரசேகர், வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பாக தான் சபையில் தெரிவித்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அதனை அவருக்கு கூறியதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் எந்த சந்தர்ப்பத்திலும் தான் அவ்வாறானதொரு கருத்தை தெரிவிக்கவில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களின் வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் அமைச்சர்களான ராஜித சேனாரத்ன, கெஹலிய ரம்புக்வெல மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர உள்ளிட்ட பன்னிரண்டு பேருடைய வங்கிக் கணக்குகளை சோதனையிடுவதற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து நிதி பெற்றுக் கொண்டவர்களின் விவரங்கள் அண்மையில் அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிசவினால் நாடாளுமன்றில் வெளியிடப்பட்டது. இதற்கமைய குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர, சுசில் பிரேமஜயந்த, பி எல் நிஷாந்த் ஆகியோர் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து நிதி பெற்றுக் கொண்டதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் ஜனாதிபதிகளாக இருந்த காலப்பகுதிகளிலேயே இந்த ஜனாதிபதி நிதியத்தின் நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் ஜனாதிபதி நிதியத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்கள் தொடர்பில் விசாரணையை முன்னெடுக்குமாறு கோரி போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. மக்கள் நிதியை பாதுகாப்பதற்கான சட்டத்தரணிகள் அமைப்பினால் இந்த முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டது. இதற்கமைய ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு இடம்பெற்றுள்ளதா என்பது தொடர்பில் விசேட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்தி வந்த குற்றச்சாட்டில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரித்தானியாவைச் சேர்ந்த முன்னாள் விமான பணிப்பெண் தனது சிறை வாழ்க்கை குறித்து முறைப்பாடு செய்துள்ளார். இருபத்தி ஒரு வயதான சார்லோட் மேலி ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான போதைப்பொருளை கடத்தி வந்த குற்றச்சாட்டில் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தலைநகர் கொழும்பிற்கு வடக்கேயுள்ள நீர்கொழும்பு சிறையின் பெண்கள் பிரிவில் இவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தனது தற்போதைய வாழ்க்கை நிலைமைகள் குறித்து அப்பெண் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். சிறைச்சாலையின் பெண்கள் பிரிவில் இருந்தவாறு பிரித்தானிய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் தனக்கு மனித உரிமைகள் அங்கு கிடைக்கவில்லை என அவர் அறிவித்துள்ளார். படுக்கைகள் இல்லை, போர்வைகள் இல்லை, தூங்கும் இடம் நிறைய பெண்களுடன் ஒரு நீண்ட நடைபாதை போன்றது. நான் ஒரு கான்கிரீட் தரையில் தூங்குகின்றேன். எனக்கு தலையணையாக என் ஜம்பர் மட்டுமே உள்ளது. சீலிங் ஃபேன் உள்ளது, ஆனால் அது செயற்படவில்லை. எனக்கு ஒரு ஜோடி துணிகள் மாத்திரமே உள்ளன. வேறு எதுவும் மாற்றிக்கொள்ள முடியாது. எனக்கான மருந்துகளை நான் எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கப்படுவதில்லை. கைதிகளுக்கு தூக்க மாத்திரைகள் வழங்கப்படுகின்றன. துவைக்கும் வசதிகள் சரியாக இல்லை. குளிப்பதற்கு ஒரு வாளி மாத்திரமே உள்ளது. ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று மணி நேரம் மாத்திரமே வெளியில் இருக்க அனுமதிக்கப்படுகின்றேன். சில சமயங்களில் அன்று நீதிமன்றத்தில் நிறைய பெண்கள் இருந்தால் இன்னும் அதிகமாக இருக்க அனுமதிக்கப்படுகின்றேன். உணவு எனக்கு மிகவும் காரமாக இருப்பதனால் நான் இரண்டு நாட்களாக சாப்பிடவில்லை. என் சட்டத்தரணிகளிடம் எனக்கு வேறு உணவு தேவை என்று சொன்னாலும் அதை அவர்கள் ஒழுங்குபடுத்துவதாக சொன்னார்கள். எனினும் அதனை செய்யவில்லை. ஏன் என்று எனக்கு தெரியவில்லை. சிறையில் வேறு பிரித்தானிய நாட்டவர்கள் யாரும் இல்லாமையினால் தனிமைப்படுத்தப்பட்டதாக உணர்கின்றேன். இங்கே தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஏனைய பிரித்தானியர்கள் அனைவரும் ஆண்கள். அதனால் நான் அவர்களை பார்க்க முடியாது. என் குடும்பத்தினருடன் மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொள்ளவோ அல்லது கடிதம் எழுதவோ கூட அனுமதிக்கப்படுவதில்லை. போதைப் பொருள் எப்படி எனது பையில் வந்தது என்பது எனக்கு தெரியாது. நான் அவர்களை இதற்கு முன்பு பார்த்ததில்லை. அவர்கள் என்னை விமான நிலையத்தில் அழைத்துச் சென்ற போது நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கவில்லை. நான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தற்போது நீர்கொழும்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிரித்தானிய பெண்ணுக்கு சிறைச்சாலை விதிமுறைகளின் கீழ் அனுமதிக்கப்பட்ட வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை செய்தி தொடர்பாளர் காமினி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புகழ்பெற்ற ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர்வதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. குறித்த பல்கலைக்கழகத்தில் பயிலும் சர்வதேச நாடுகளின் மாணவர்கள் உடனடியாக வேறு பல்கலைக்கழகங்களுக்கு மாற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இல்லையெனில் இம்மாணவர்களின் விசாக்கள் இரத்து செய்யப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்களில் இருபத்தி ஏழு சதவீதம் பேர் சர்வதேச மாணவர்கள் என்பதுடன் இந்தியா உட்பட நூற்றி நாற்பது நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் அங்கு கல்வி பயின்று வருகின்றனர். அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ள நிலையில் நிர்வாகத்தின் நடவடிக்கையை கூட்டாட்சி நீதிமன்றம் தற்காலிகமாக தடுத்துள்ளது. இந்நடவடிக்கை சட்டவிரோதமானது என பல்கலைக்கழகம் பதிலளித்துள்ளது. நிர்வாகம் கூட்டாட்சி நீதிமன்ற நடவடிக்கையை எதிர்த்து மேன்முறையீடு செய்யும் எனவும் அறிவித்துள்ளது. பல்கலைக்கழகத்தின் உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் விசாரணையின் ஒரு பகுதியாக இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள வெளிநாட்டு மாணவர்கள் குறித்து முழு தகவலையும் ஒப்படைக்க வேண்டும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் ட்ரம்பின் பழிவாங்கும் நடவடிக்கை ஹார்வர்டில் படிக்கும் சுமார் ஆறாயிரத்து எண்ணூறு வெளிநாட்டு மாணவர்களை பாதிக்கும் என வல்லுநர்கள் அறிவித்துள்ளனர். முன்னதாக டொனால்ட் ட்ரம்பின் பரிந்துரைகளை பின்பற்றாமைக்காக அப்பல்கலைக்கழகத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டு தசம் மூன்று பில்லியன் டாலர் மத்திய உதவியை அமெரிக்க அரசாங்கம் முடக்கி வைத்துள்ளது. மாணவர் சக்தியை குறைத்தல், அமெரிக்க மதிப்புகளை பின்பற்றாத மாணவர்கள் குறித்து அரசாங்கத்திற்கு அறிக்கை அளித்தல் மற்றும் டிஇஐ திட்டங்களை ரத்து செய்தல் ஆகியவை டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கோரிக்கைகளில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே கூட்டாட்சி நீதிமன்ற நடவடிக்கை மாணவர்களுக்கு தற்காலிக நிவாரணத்தை வழங்கும் எனவும் வெளிநாட்டு மாணவர்களின் விசா நிலையை ரத்து செய்வதையும் அவர்கள் கைது செய்யப்பட்டு தடுத்து வைப்பதையும் நீதிமன்றம் தடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.